ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அச்சு இல்லாமல் மாவு பிசையாமல் கிலோ கணக்கில் மாவு இருந்தாலும் கொழுக்கட்டை வந்து டக்குன்னு எப்படி செய்யலாம் அப்படின்ற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை வந்து பல மணி நேரம் ஆனாலும், ஏன் ரெண்டு நாள் ஆனால் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் செய்ய போகிற கொழுக்கட்டைக்கு நான் சொல்ல போகிற டிப்ஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபுல் வீடியோலேயும் எண்டு வரைக்கும் ஒவ்வொரு டிப்ஸாக நிறைய சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சால் தான் அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் வந்து கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் ப அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவாக இருந்தாலும் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக கொழுக்கட்டை வரும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம எடுத்திருக்க அந்த ஒரு கப் மாவை கடாயில் லேசான சூடு வச்சு அதை வந்து நல்லா கிளறி விடுங்க. மாவு வந்து ரொம்ப க கரிஞ்சிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு கிளறணும். அதே மாதிரி கலரும் மாறிடக்கூடாது. ஒரு ரெண்டு செகண்ட் கிளறுனதுக்கப்புறம் டக்குன்னு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இல்லைன்னா அந்த கடாயோட ஹீட்லேயே அது வந்து கரிஞ்சிட வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, அந்த கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற வந்து பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் மா தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு அரை அரை மண்டவெல்லத்தை வந்து நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் லைட்டாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அந்த தேங்காய் துருவலை லைட்டாக வ வறுத்துக்கோங்க. அந்த தேங்காவோட நிறம் வந்து மாறிடக்கூடாது. மாறுச்சுன்னா அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். தேங்காவை நல்லா ரெண்டு செகண்ட் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்க மண்டவெல்லத்தை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து மண்டவெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது தண்ணி சில சமயம் கூடிட்டு அந்த கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கும் போது அது வந்து வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நம்ம இதோடு சேர்க்கும் போது அந்த மாதிரி ஆகாது. மண்டவெல்லத்தை போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உருகி இந்த இந்த ஸ்டேஜில் வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கிற போகிறோம். அதை எடுத்துகிட்டு நல்லா பொடியை நுணுக்கிடுங்க. நான் காட்டுறேன்ல அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப பவுட்ராக நுணுக்கிடணும். நுணுக்கிட்டு அந்த சேர்த்து வச்சுருந்த அந்த இதில் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்து பிசையும் போது அந்த பூரணம் வந்து நம்ம கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாமல் அந்த கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கும்போது பிதுங்கி வெளியே வராமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை வந்து சேர்க்குறது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சத்தும் கூட குழந்தைங்களுக்கு. அது ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்த மாதிரி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்து வைக்கும்போது அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் அது வந்து ட்ரையாக இருக்கும் உள்ளே வைக்கும்போது. அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக.
ஃபோர்த்து ஸ்டெப் என்னென்னா, நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த மாவு பிசைகிறதுக்காக தண்ணியை வந்து இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். நான் ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அந்த கடாயில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மாவில் உப்பு போட்டுட்டு அந்த சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கையினால் நம்ம நம்மளால் கிளற முடியாது. ஸோ வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி கிளறுங்க. லைட் லைட்டாக சேர்த்து கிளறணும். இந்த மாதிரி மாவில் நம்ம சுடு தண்ணியை ஆட் பண்ணி கிளறும் போது அது வந்து எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் பிசைகிறேன்ல அதே மாதிரியே பிசையணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப தண்ணி கூடாமல் அந்த மாதிரி இருக்கும். மாவு வந்து கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு பிசையணும். இந்த ஸ்டேஜில் இன்னொன்று முக்கியமான ஸ்டெப் ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா, ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஆட் பண்ணி அந்த மாவோட எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது அது எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் மாறாமல் அப்படியே இருக்கும். ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னென்னா, இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் துணியில் லைட்டாக ஈரம் நனைச்சி, அந்த ரொம்ப ஈரம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நனைச்சி அந்த மாவில் வந்து கவர் பண்ணிடுங்க. இந்த காட்டன் துணி எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, அப்போ தான் மாவு வந்து லாஸ்ட்டு வர சாஃப்டாகவே இருக்கும், காஞ்சு போயிடாது. ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னென்னா, உங்கள் வீட்டில் பாலித்தீன் கவர் இருக்கும், எல்லார் வீட்லேயும் அது இருக்கும். அதை வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு கவர் வேணும், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு கவர்லேயுமே ஃபஸ்ட்டு ஒரு கவரை விரிச்சிட்டு அதில் வந்து எண்ணெய் லைட்டாக தடவிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கவர்லேயும் உள்பக்கம் எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவை வந்து எடுத்து ஒரு உருண்டையாக பிடிச்சி நல்லா உருட்டிட்டு அந்த கீழே ஒரு கவர் விரித்து அதில் வச்சுருங்க. அந்த உருண்டையை ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டையில் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வரும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஒரு தடவை தான் ப்ரெஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி பவுல் இல்லைன்னா நீங்கள் வந்து டிஃபன் மூடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அந்த உள்ளே வந்து அந்த பூரணத்தை வந்து வச்சிடணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த பூரணத்தை லாஸ்ட் அந்த எட்ஜில் வச்சு அந்த கவரை வந்து மேல் கவரை எடுத்துகிட்டு அந்த கீழே உள்ள கவரை அப்படியே லைட்டாக அப்படி மடித்து விட்டுட்டு உள்ளேயே அப்படியே வச்சு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணி விட்ருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த கவர்லேருந்து அந்த கொழுக்கட்டை ஈஸியாக எடுக்கலாம். இது வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் நூறு கொழுக்கட்டை வர இந்த மாதிரி செய்யலாம். ஈஸியாக வந்துடும். நம்ம கையில் இந்த மாதிரி பிடிக்கும்போது ஒட்டிக்கிட்டு கொழுக்கட்டை வந்து வராது. நம்ம இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே கொழுக்கட்டை பிடிக்கலாம். நீங்கள் அந்த அச்சில் கூட இந்த அளவுக்கு வராதுங்க, அந்த மாதிரி இருக்கும். இந்த கவரில் அவ்வளோ ஈஸியாக வந்துடும் அந்த கொழுக்கட்டை. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இதை வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு தேவையான அளவு பிடிச்சி வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த கொழுக்கட்டையை ஃபுல்லாக அதில் எடுத்து வச்சு வேக வைங்க. லை கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் வெந்தால் போதுங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. ஒரு டென் மினிட்ஸ் கரெக்டாக டைம் நோட் பண்ணி வைங்க. டென் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அந்த பூரணமும் வாயில் வச்சதும் கரைஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிற எல்லா டிப்ஸும் லாஸ்ட் வர ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் செஞ்ச மாதிரியே உங்களுக்கும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.